பாருங்க பனி. காலையில் Duty start பண்ணுற அன்றைக்கி தான். பொங்கல் செலப்ரேஷன்லாம் முடிஞ்சு லீவ்லாம் முடிஞ்சு இப்போ தாங்க வந்துட்டுருக்கோம். தொண்டையே போயிடுச்சு செலப்ரேஷனில் கத்தி கத்தி வாய்ஸே மாறிடுச்சு. பார்த்தீங்கன்னா காலையிலே கிளம்பிட்டோம். சரியான பனி சொந்தங்களே, முடியல, செம்ம ஜில்லுன்னு இருக்கு. ஏதோ ஊட்டி கொடைக்கானலில் இருக்க மாதிரி இருக்கு. போயிட்டுருக்கோம். நீங்கள் சைடில் பார்த்தாலே தெரியும் ரோட்லாம் எவ்வளோ ஒயிட்டாக அப்படியே ஒரு மாதிரி இருக்குன்னு தெரியுதா? செம்ம பனிதாங்க. சரி, ஸ்ட்ரைட்டாக நம்ம என்ன பண்ணுவோம், பங்குக்கு போய் சிஎன்ஜி ஃபில் பண்ணுறோங்க. சிஎன்ஜி ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மூவ் பண்ணி போவோம். பொங்கல் செலப்ரேஷன்லாம் ரொம்பவே நல்லா சூப்பராக முடிஞ்சுது. உங்களுக்கும் நல்லா முடிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். பண்ணி பாருங்க, இன்னும் கம்மியாகலங்க, இனிமேல் தான் கம்மியாகும்னு நினைக்கிறேன். செம்ம ஜில்லுன்னு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே சன்ரைஸ் ஆகிட்டே இருக்குது, நல்லா இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி அதை பார்க்க அழகாக இருக்குது. பட் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீலிங் எப்படி இருக்குன்னா சரியான குளிராக இருக்குங்க, செம்ம ஜில்லுன்னு இருக்கு. தெரியுதா? அப்படியே எப்படி சொல்ல, காற்று வர ஜில்லுன்னு அடிக்குதா, இன்னும் செம்மையாக இருக்குது. நம்ம ஏரியாவில் காற்று ரொம்ப நல்லாவே அடிக்கும், இன்னும் ஜில்லுன்னு இருக்கு. இன்னைக்கு டியூட்டிஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா எல்லாம் ஊருக்கு போய் ரிட்டர்ன் ஆவாங்க. இன்னைக்கு டியூட்டிஸ் நல்லா தான் இருக்கும். சரி வாங்க போகலாம். அப்படியே போயிட்டு பங்கு போயிட்டு சிஎன்ஜி ஃபில் பண்ணிட்டு அப்படியே மூவ் பண்ணலாங்க.
சொந்தங்களே காலை வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போ ஃபெஸ்டிவல் பொங்கல் லீவ்லாம் முடிஞ்சுது. லீவ்லாம் முடிஞ்சு இப்போ நம்ம கிளம்பிட்டோங்க, டியூட்டி கிளம்பிட்டோம். வந்த சிஎன்ஜி பிடிச்சிட்டேன், ஃபுல் பண்ணிட்டேன். பாருங்கள் காட்டுறேன். சிஎன்ஜி ஃபுல்லாகிடுச்சு. 15,172 ஸ்டார்ட் பண்ணுறோங்க. ஓகேங்களா, போகலாம் வாங்க. இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ சிஎன்ஜி ஃபில் பண்ணல, 220 ப்ரெஷர் 220 இருக்குங்க. 220 230 கூட ஏறி இறங்கிச்சு. லாஸ்ட்டு பிளான் 230 போகிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர்ஸ் பயங்கரமாக இருக்குது. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா சென்னை முழுக்க வந்து நிறைய இடத்துல, சென்னை முழுக்க நிறைய இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் சப்ளை ஆகுது. ஆக்சுவலாக இங்கே வந்துட்டு அது பிளான்ட்டே இருக்குது. சிஎன்ஜி கேஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற பிளான்ட்டே இங்கே தான் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இங்கே வந்துட்டு எப்பயோ ஒரு வாட்டி தான் ட்ராப் ஆகுது. பெரிய பெரிய வண்டியெலாம் ஒரே வந்து போடுவாங்க, லாரிலாம் போடுவாங்க. அந்த டைமில் மட்டும்தான் ட்ராப் ஆகுது. மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா 220 210 கம்பல்சரி இருக்கும். அது கம்மியாக இருக்கிற மாதிரி இல்லை. அப்படி நல்லா சூப்பராக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 220க்கு மேலேயே போன மாதிரி இருந்தது. வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா 2.2 பம்ப் போயிடுச்சு. தேர்டு மூணாவது வராதப்போ கரெக்டாக எடுத்து அதுக்குள்ளே கட் ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா, பரவாயில்ல, நல்லா ப்ரெஷர் நல்லா சூப்பராக இருக்குது. ப்ரெஷர் நல்லா சூப்பராக இருக்குது. சரி, நம்ம காலையிலே கிளம்பிட்டோங்க. சரி, அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிஞ்சுது. இதோட கிளம்ப வேண்டியதான். உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு என்னுடைய இயர்னிங்ஸ் பார்க்கலாங்க. போகலாம் வாங்க.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவேற்காட்டில் இருக்கோங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 ட்ரிப்பு தான் எடுத்திருக்கோம். ஏன்னா உள்ளே வந்து ஒரு 1 மணி நேரம் நம்ம ஒரே இடத்துல வெயிட் பண்ண ட்ரிப் அடிக்கணும் ட்ரிப் அடிக்கணும்னு பார்த்தா ட்ரிப்பே அடிக்கல. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புழலில் இருந்துட்டு லக்ஷ்மிபுரம் அடிச்சுது. அது ஒரு 103 ரூபா. செகண்ட் ட்ரிப்பு லக்ஷ்மிபுரத்துலேருந்து அண்ணா நகர் இது திருமங்கலம் மெட்ரோ அடிச்சுதுங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 160 ரூபா, கஸ்டமர் 170 ரூபா கொடுத்தாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா நகரில் இருந்துட்டு திருவேற்காடு ஒன்று 240 ரூபாங்க. அவ்வளோதான். அது ஒரு 100, இது ஒரு 170, 250 ப்ளஸ்ஸு 500 ரூபா கிட்ட விட்ருக்குங்க. டைம் பார்த்தீங்கன்னா 10:45. நம்ம ஃபஸ்ட் ட்ரிப் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டோம் இன்றைக்கி. ஆனால் இருந்தாலும் ட்ரிப் எதுவும் விழல ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9:10க்கு தான் ஃபஸ்ட் ட்ரிப் அசைன் ஆயிடுச்சு. அப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணி டைம் இப்போது 10:45 ஆகுது. 10:45 கூட 10 ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கிட்ட ஆகுது. 2 மணி நேரம் கிட்ட ஆகுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 500 ரூபா பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு ட்ரிப் எடுத்துகிட்டு ஓலாவில் வந்துட்டு திருவேற்காடுலேருந்து மீஞ்சூர் அடிச்சுது. 38 கிலோமீட்டர் வருது. 420 ரூபா எவ்வளோ தான் கொடுக்குறான். அது என்ன பண்ணுறது வச்சுன்னு. சரி கஸ்டமர்கிட்ட பேசி பார்த்தேன். அவங்க இல்லை இல்லை நான் ஆப்பில் கட்டுறது தான் கொடுப்பேன்னாங்க. சரி நீங்கள் ஆப்பில் கட்டுறதே கொடுத்துக்கோங்க, என் வண்டி வர அதை கேன்சல் பண்ணுறேங்கன்ட்டு. ஏன்னா 38 கிலோமீட்டருங்க, 38 கிலோமீட்டருக்கு 420 ரூபா. அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அது எப்படி போக முடியும்? ஒரு குறைஞ்சது அதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 650 ரூபா 700 ரூபா கொடுத்தா தான் அது போக முடியும். ஏன்னா மீஞ்சூர்லாம் அடிக்கவே அடிக்காது. அங்கே நம்ம சும்மா தான் வரா மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இங்கேருந்து மீஞ்சூர் போயிட்டு அங்கே வந்து எம்டியாக வர, எப்படி பார்த்தாலும் எம்டியாக தான் வரா மாதிரி இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு 10 கிலோமீட்டர் உள்ள வரணும். மணலி அந்த மாதிரி வந்தால் தான் அடிக்கும். மீஞ்சூர்லேருந்து மணலி வந்து அதுக்கப்புறம் அப்படி வரா மாதிரி தான் இருக்கும். ஸோ அது வேஸ்ட்டு தான். அதனால் அதை கேன்சல் பண்ணிட்டேன். அடுத்த ட்ரிப்புக்காக வேணால் வெயிட் பண்ணலாங்க. வெயிட் பண்ணிட்டுருக்கலாம். வேறு என்ன ட்ரிப் அடிக்குதா பார்க்கலாம். ஓகேங்களா? ஆனால் காலையில் வண்டி, அதாவது அண்ணா நகர்லேருந்து வரப்போ சரியான டியூட்டி, டியூட்டி மேலே டியூட்டி அடிச்சுட்டே இருக்கு. எடுக்க என்னால் எப்படி சொல்ல, மேப் பார்த்து ஓட்டவே முடியல. டியூட்டி மேலே டியூட்டி வந்துட்டே போட்டுகிட்டே இருக்கானுங்க. எல்லாமே ஆட் பண்ணுறாங்க. மாற்றி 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 ஒன்றுமே பண்ண முடியல. என்ன பண்ணுறது? சரி ஓகேங்க. அதான் மாற்றி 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 வந்துகிட்டே இருக்குது. எதனா ஒரு பெரிய டியூட்டி மாட்டுச்சுன்னா கொஞ்சம் சூப்பராக இருக்கும். நீங்கள் மாட்டினா மீஞ்சூர் 400 ரூபா வந்தது. அந்த மாதிரி ஒரு கரெக்டான அமௌண்ட்டில் ஒரு நல்லா டியூட்டி மாட்டுச்சுன்னா அழகாக இருக்கலாம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா போயிடுச்சுன்னு ஒரு ஒன்று இருந்ததுங்க, 517 ரூபா. அது தாம்பரம் பக்கம் அழகாக அது எடுத்துருக்கலாம். அது எடுத்துருந்தோம்னா சூப்பராக இருந்திருக்கும். காலையிலே அது போயிட்டு நல்லா இருந்திருக்கும். வளசரவாக்கம் எடுத்துருவோமா?
Patient Rajasthan medical college hospital. ஏதோ ஹாஸ்பிட்டலுங்க. ஹாஸ்பிட்டல் ரூட்னாலே ரொம்ப கடுப்பாக இருக்குது. ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக போகணும். அவங்க பாவம் பேஷண்ட் உடம்பு சரியில்லாமல் வருவாங்க. ரூட் நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ரூட்டு அந்தளவுக்கு ரூட் நல்லா இருக்காது. உள்ளெல்லாம் இங்கே அப்படியே ஆடி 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 பொறுமையாக போகிற மாதிரி இருக்கும். அதனால் பேஷண்ட் இப்போதைக்கு வேணாம். ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் ஏர்ன் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஏர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வர டியூட்டி எல்லாமே அடிச்சிடலாம், பார்க்கலாம். ஏன்னா ஒரு லாங் டியூட்டி நல்ல டியூட்டி அடிச்சு நல்லா இருக்கும். அதான் சொன்னேன் அந்த பொய்ச்சலூர் அது இப்போ 517 ரூபா. காலையிலே போய் தான் ஃபஸ்ட் ட்ரிப் 500 ரூபா சூப்பராக செட் ஆகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி அப்படியே ஓட்டிருக்கலாம். சரி, நம்ம நேரம் அது கரெக்டாக செட் ஆகலை. சரி ஓகேங்க, பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன டியூட்டி வருதுன்னு. அதெல்லாம் அப்படியே அப்டேட் பண்ணுறேங்க. சரி, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பம்மலில் இருக்கோங்க. அப்படியே மூவ் பண்ணி மூவ் பண்ணி தாம்பரம் வந்தோம். தாம்பரம் வெஸ்ட்டுக்கு வந்தோம். தாம்பரம் வெஸ்ட்லேருந்து பம்பலுக்கு ஒரு ட்ரிப் வந்தோங்க. இது என்ன பார்த்தா 7 கிலோமீட்டர் தான், 235 ரூபா கொடுத்தாங்க இதில் ஓலாவில். திடீர்னு சில டைமில் அந்த மாதிரி மாற்றி நல்லா நல்ல அமௌண்ட் கொடுக்குறான். வெறும் 7 கிலோமீட்டர் தான். பிக்கப் ஒரு 600 மீட்டரும், ட்ராப் ஒரு 7.5 சம்திங் அவ்வளோதான் வந்தது. ஆனால் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 235 ரூபா வந்தது. சார் நல்லா ஆஃபர் தான் எடுத்துகிட்டு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு 10 கிலோமீட்டருக்கு 300 ரூபா ஆட் பண்ணியிருந்தாங்க. அது எடுத்தேன். பட் ஆனால் கஸ்டமர் கேன்சல் பண்ணிட்டாங்க. ரொம்ப நியர்பை இருக்கிற வண்டி வேணும் போல். ஏற்கனவே ஒரு 3 வண்டி இது கேன்சல் பண்ணியிருப்பாங்க போல. நான் எடுத்த வந்தது வேறு ஒருத்தவங்க அட்டன் பண்ணாங்க, மறுபடியும் அது கேன்சல் ஆகிட்டு இருந்தது. ஏதோ அர்ஜென்ட்டு போல் சீக்கிரம் போன போல் அது மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் இப்போது அந்த ஓலாவில் பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு சூப்பராக கொடுத்தாங்க. சரி ஓகே, டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி, 1:45 ஆயிடுச்சு. இன்னும் சாப்பிடல. சாப்பிடல, முதல்ல சாப்பிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 1300 ரூவா பண்ணியிருக்கேன். எத்தனை மணிக்கு? 9:30க்கு ஸ்டார்ட் பண்ணோமா. உள்ளே வந்து வெயிட் பண்ணிட்டு ஃபஸ்ட் ட்ரிப் வந்துட்டு 9:30க்கு எடுத்தேன். ஓகேவா? 10:30, 11:30, 12:30, 1:30, 4 மணி நேரம் ஆயிடுச்சு. 1300 ரூவா. இதில் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே நம்ம இதில் தாம்பரத்தில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். டியூட்டி எதுவும் போடலன்ட்டு. அதனால் இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி தாம்பரம்ன்றேன், சாரி இது போரூரில். சரி ஓகேங்க, சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன டியூட்டி வந்தால் பார்க்கலாம். சாப்பிடலாம் முதல்ல போய். ஃபைனலாக நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தா ரெடில்ஸ் வந்துட்டோங்க. இது வரைக்கும் எவ்வளோ ஓட்டி பார்த்தீங்கன்னா 2000 ஓட்டி முடிச்சாச்சு. இன்றைக்கி குயிக்காக முடிஞ்சிச்சுங்க. வீடியோ எடுக்க முடியல. வீடியோ எடுத்துருந்தோம்னா ஓட்ட முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணால் அப்படியே சுற்றி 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 அப்படியே ஓட்டிட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 2000 கவர் பண்ணியாச்சு. 2100 ரூவா ஓட்டி வச்சுருக்குங்க. சரி ஓகே, இது போதும். நம்ம இதோட நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஏன்னா வண்டியில் உட்காந்த பாருங்க, அவ்வளோதான். சாப்பிட்டேன்னா மதியம் எத்தனை மணிக்கு? 1:30 மணிக்கு சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு வண்டியில் உட்காந்து மாற்றி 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 இங்கே இருந்தாங்க அங்கே இங்கே எங்கேன்னு சுற்றி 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 வண்டி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் இல்லைங்க. மாற்றி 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 ரெஸ்ட் இல்லாமல் அப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டோம். சார் ஓகேங்க.